உங்களுக்கு முருக கடவுள் ரொம்ப பிடிக்கும்னா அப்போ கண்டிப்பாக திருச்செந்தூர் சூரசம்ஹாரத்தில் பிரசாதமாக கொடுக்குற இந்த திருப்பாகத்தை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த திருப்பாகம்னா முருகருக்கு அவ்வளோ இஷ்டம்னு சொல்லுவாங்க. சமைக்க தெரியாதவங்க கூட 10லேருந்து 15 நிமிஷத்தில் சட்டுன்னு செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்கிறேன்னு பார்த்தலாம். ஃபஸ்ட்டு பேனில் நெய் சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவை சேர்த்துட்டு கட்டி சேராமல் சிம்லேயே வச்சுட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதே கப்பில் 2 கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பாலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு கெட்டி தட்டாமல் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு முந்திரியை பல்ஸ் மோடில் அரைச்சி எடுத்துக்கோங்க. ஃபுல் ஸ்பீடில் அரைச்சிங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சிடும். ஒரு கப் அரைச்ச முந்திரி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கலருக்காக நான் குங்குமப்பூ சேர்த்துருக்கேன், நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கலாம். இது கூடவே 1.5 கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கோங்க. நீங்கள் வெல்லம் சேர்த்து பண்ணுறதுனா கூட பண்ணலாம், ஆனால் திருப்பாகத்தில் ஒயிட் சுகர் தான் சேர்த்துப்பாங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு கெட்டி தட்டாமல் சிம்லேயே வச்சு ஸ்டார்டிங் டு எண்ட் வரைக்கும் சிம்லேயே வச்சு குக் பண்ணிக்கோங்க. நெய்யும் கொஞ்சம் போல் ஏலக்காய் தூள் சேர்த்திங்கன்னா நம்மளுடைய திருப்பாகம் ரெடி. நீங்களும் அடுத்த பூஜையில் இந்த திருப்பாகத்தை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.